இந்த ஆட்சியில tasmac tasmac ஊழல், ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா. யார் வாங்கினா? ஆ, செந்தில் பாலாஜி. அவர் அமைச்சரா இருக்கும்போது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினார். தமிழ்நாட்டில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குது tasmac கடை. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ஏழைகள் சுரண்டுனாங்க. இந்த பணம் பூரா மேலிடத்துக்கு போதுங்கிறாங்க. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இந்த டாஸ்மாக்ல மூலம் இன்றைக்கு முறைகேடு நடந்திருக்குது. இந்த நாலரை ஆண்டுல சுமார் இருபத்தி மூணாயிரம் கோடி டாஸ்மாக்ல ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஊழல் செய்த பணத்தை வச்சு தான் இந்த தேர்தலில் வாக்காளரை விலைக்கு வாங்க முக்கிய முயற்சி செய்யறாங்க. வாக்காளர் பெருமக்கள் தயவு செய்து அருள் கூர்ந்து நீங்க உஷாரா இருக்க வேண்டும். கொள்ளையடித்த பணத்தை வைத்துக் கொண்டு மக்களை சந்திக்க இருக்கிறாங்க. நாங்கள் திட்டங்களை கொடுத்து மக்களை சந்திக்கிறோம். அண்ணா திமுக ஆட்சியில என்னென்ன சாதனை செய்தோம் என்று சொல்லி கூட சந்திக்கிறோம். திமுக அப்படி சந்திக்கல. சொல்றதுக்கு எதுவும் இல்ல, செஞ்சா தானே சொல்றதுக்கு, சட்டில் இருந்தா தானே ஆப்பையில வரும். இந்த ஆட்சியில எதுவுமே செய்யலையே. அண்ணா திமுக ஆட்சியில ஒரே வருடத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவ, ஏழு சட்டக்கல்லூரி பத்து வருஷத்துல, இருபத்தி ஓரு பாலிடெக்னிக் கல்லூரி, அறுபத்தி எட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நான்கு பொறியியல் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், மிகப்பெரிய கால்நடை பூங்கா தலைவாசல் ஆயிரம் கோடியில, இப்படி பல கல்லூரிகளை திறந்து கற்போட எண்ணிக்கை உயர்த்தணும். பட்டப்படிப்பு படிக்கின்ற மாணவருடைய எண்ணிக்கை உயர்த்தணும். மத்திய அரசு நிர்ணயித்த அந்த ரெண்டாயிரத்தி முப்பதில் அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாங்கள் இருபதிலே அடைந்தோம். சாதனை படைச்சோம். நூத்துக்கு அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சர் அம்மா பதவி ஏற்கின்ற பொழுது நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் உயர்கல்வி படிச்சாங்க. அம்மா எடுத்த முயற்சி அண்ணா திமுக கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்திய விளைவு, அதிகமான கல்லூரி திறந்த விளைவு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நூத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி படிச்சாங்க. இன்றைய தினம் இன்றைய தினம் புள்ளி விவரம் சொல்லுது நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் இன்றைக்கு இந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை வந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டா குறைஞ்சு போச்சு. ஆக இந்த ஆட்சியில சரியாக நிர்வாகம் இல்லாத காரணத்தினால உயர்கல்வி படிப்புடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. அதே போல திரு ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா படிக்கின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருவோம் என்று சொல்லி, இன்றைக்கு அரசு சார்பா அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது. ஆட்சிக்கு வந்த உடனே அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னார். நிரப்பினாரா? இதுவரைக்கும் ஒரு லட்சம் பேர் தான் நிரப்பிருக்கா சொல்றார். ஒரு லட்சம் பேர் பணி ஓய்வு பெற்றுட்டாங்க, அவர்களெல்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஒரு லட்சம் பேர், அந்த ஒரு லட்சம் பேர் தான் நியமிச்சிருக்காரு. ஆனா கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அஞ்சரை லட்சம் பேர் நியமிப்பதாக அப்படியே அரசு காலி பணியிடங்கள் அப்படியே இருக்குது. அதனாலதான் நிர்வாகம் சரியில்லை.